Good morning mummy.
Good morning. Ramu,
ஆ சொல்லுங்கம்மா.
டீ எடுத்துட்டு வா.
சரிங்கம்மா. சின்னம்மா.
ம்.
அம்மா.
ஆ ம் ம் டீ ரொம்ப நல்லா இருக்கு ராமு. நான் போடுற டீ மாதிரியே இருக்கு.
தேங்க்ஸுங்கம்மா.
ம்
அம்மா, டிஃபனுக்கு என்னங்கம்மா செய்யட்டும்?
ம் தோசை வேணா செய்றியா?
சரிங்கம்மா.
ம்
அம்மா, எனக்கு லேட் ஆயிடுச்சு, நான் குளிக்க போறேன்.
ம் சரி.
ம். ம். அம்மா, இன்னைக்கு என் காலேஜ்ல ஃபேர்வெல் டே இருக்கு.
ஆ
நான் இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகணுமா?
ஒரு நிமிஷம் இரு. ராமு,
ஆ சொல்லுங்கம்மா.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ ரெடி ஆயிடுச்சுமா.
சரி வா, டிஃபன் சாப்பிட்டு போலாம்.
ம்.
ராமு, டிஃபன் எடுத்துட்டு வா.
இதோ எடுத்துட்டு வரேம்மா.
அம்மா.
ம். டிஃபன் எப்படிமா இருக்கு?
ம், சூப்பரா இருக்கு மம்மி.
ராமு, உன் சமையல் ரொம்ப டேஸ்டா இருக்கு ராமு.
தேங்க்ஸுங்கம்மா.
ம்.
ம்.
சரிங்கம்மா, லேட் ஆயிடுச்சு, கிளம்புறேன்.
சரி, ஜாக்கிரதையா போயிட்டு வா.
ம்,
ம்.
பாய்.
பாய்.
காலேஜ்ல இருந்து கிளம்பும் போது கால் பண்றேம்மா. பாய்.
பாய்.
அம்மா, டிஃபன் சூடா இருக்கும்போதே வந்து சாப்பிட்ருங்கம்மா.
ஆ, நான் போய் ஃப்ரெஷ்ஷா போயிட்டு வந்துடுறேன். நீ வேணும்னா போய் சாப்பிடு.
இல்ல பரவாயில்லைங்கம்மா. நீங்க சாப்பிட்டதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, நான் சீக்கிரம் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா. இந்தாங்க சாப்பிடுங்கம்மா.
ம். டிஃபன் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்கு ராமு. நீ இவ்ளோ நல்லா சமைப்பன்னு உண்மையிலேயே நான் நினைச்சு கூட பார்க்கல.
ரொம்ப தேங்க்ஸுங்கம்மா. இன்னொரு தோசை வேணா ஊத்தட்டுமாங்கம்மா?
வேணாம் ராமு, எனக்கு இதுவே போதும். நீ சாப்பிட்டுட்டு சீக்கிரம் லஞ்ச் ரெடி பண்ணு.
சரிங்கம்மா.
ம்.
அம்மா, நான் இங்க உட்காந்து காய்கறியை நறுக்கிக்கிட்டுங்களா?
ம். ஆ, உட்காரு.
ஆ.
ராமு,
ம்.
அது இருக்கட்டும். அன்னைக்கு நான் உன்னை வேலைக்கு சேர்க்கும்போது பெருசா உன்னை பத்தி எதுவுமே நீ சொல்லவே இல்ல. நீ எந்த ஊரு? உன் ஃபேமிலி பத்தி கொஞ்சம் சொல்லு.
நீங்க வேறம்மா. என் ஃபேமிலிய பத்தி சொல்றதுக்கு பெருசா ஒண்ணும் இல்லம்மா. நான் ஒரு அனாதை. எனக்குன்னு குடும்பம் எதுவும் இல்லம்மா. நான் ஒண்டிக்கட்டையாதாம்மா இருக்கேன். என் அம்மா, அப்பா நான் சின்ன வயசா இருக்கும்போதே இறந்துட்டாங்கம்மா. என் சொந்தக்காரங்க தான் என்னை வளர்த்து எனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்கம்மா. ஆனா அவ கல்யாணம் ஆன ரெண்டு மாசத்துலயே என்னை விட்டுட்டு வேற ஒருத்தன் கூட ஓடிட்டாம்மா. அதுக்கப்புறம் எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு புடியும் இல்லாம இருந்தம்மா. என் வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி ஆயிடுச்சுமா. வாழவே பிடிக்காம தான் என் ஊர்ல நான் வாழ்ந்துட்டு இருந்தேம்மா. என் பொண்டாட்டி என்னை விட்டு ஓடி போனதுனால எங்க கிராமத்துல இருக்கிறவங்கெல்லாம் எகத்தாளமா பேச ஆரம்பிச்சிட்டாங்கம்மா. அதனால தான் அங்க இருக்க பிடிக்காம டவுன் பக்கம் வந்துட்டேம்மா. நான் பெருசா எதுவும் படிக்காததுனால எனக்கு நல்ல வேலை எதுவும் கிடைக்கலம்மா. சரி, வீட்டு வேலையாவது செய்யலான்னு தேடிட்டு இருக்கும்போது தான் இங்க வந்து கேட்டேன். நீங்களும் எனக்கு வேலை போட்டு கொடுத்தீங்க. நீங்களும் எனக்கு வேலை கொடுக்கலன்னா நான் என்ன ஆயிருப்பேனே தெரியாதும்மா.
சரி சரி, கவலைப்படாத. உன்னை பத்தி தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டிருப்ப போல இருக்கு.
என்னங்கம்மா பண்றது? எல்லாம் என் தலை எழுத்து. நமக்கு என்ன எழுதியிருக்கோ அதுதானம்மா நடக்கும். தப்பா நினச்சிக்காதீங்கம்மா. உங்களை பத்தி தெரிஞ்சுக்கலாமா?
ம். இந்த வீட்ல நானும் என் பொண்ணு மட்டும்தான் இருக்கோம். என் ஹஸ்பண்ட் ஃபாரின்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு. வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டும்தான் இங்க வருவாரு. இதுக்கு முன்னாடி ஒரு வயசானவங்க இங்க வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா திடீர்னு அவங்க ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க வருவாங்கன்னு பார்த்தா ரெண்டு மாசம் ஆயும் அவங்க திரும்பி வரவே இல்ல.
ம்.
இதுக்கு மேலயும் அவங்களுக்காக நான் காத்துட்டு இருக்க முடியாதுல்ல. அதுக்கு தான் நீ வேலை கேட்டதும் உடனே வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன்.
ம்ஹும்.
எனக்கு உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே ரொம்ப நல்லவன் மாதிரி தெரிஞ்சுது. உன்னை நம்பி தான் வீட்ல வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன். நீ என் நம்பிக்கையை காப்பாத்துற மாதிரி நடந்துக்கணும் என்ன?
அம்மா, நான் கஷ்டத்தில் இருக்கும்போது என்னை காப்பாற்றி விட்டுருக்கீங்க. உங்களுக்கு நான் என்னைக்கும் விசுவாசமா இருப்பேம்மா.
ரொம்ப சந்தோஷம் ராமு.
அம்மா, மதியத்துக்கு வெஜிடபிள் பிரியாணி செஞ்சிருவாம்மா?
ஆ செய்.
சரிங்கம்மா. பிரியாணிக்கு தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி பண்ணிட்டுமாம்மா?
ஆ பண்ணிடு. ஆ ராமு, காலையில டிஃபன் சாப்பிட்டதும் போட வேண்டிய டேப்லெட்ஸ் எல்லாம் போட மறந்துட்டேன். நான் போய் டேப்லெட்ஸ் போட்டுட்டு கொஞ்ச நேரம் என் ரூம்ல ரெஸ்ட் எடுத்துக்கிறேன்.
ம்.
சரி, நீ சாப்பாடு ரெடி ஆனதுக்கு அப்புறம் என்ன கூப்பிடு, சரியா?
ஆ சரிங்கம்மா.
ம்.